Thulir Organic செந்திலின் வணக்கங்கள். இப்போ துளிர் பிராண்டில் நம்ம மஞ்சள் தூளை வந்து நம்ம ஆன்லைனில் வித்துட்டு இருக்கிறோம். நம்ம துளிர் பிராண்டினுடைய மஞ்சள் தூளுக்கும் வெளியில மார்க்கெட்ல விற்கக்கூடிய அன்பிராண்ட் மஞ்சள் தூளுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா கொஞ்சம் க்ளோஸ். இது வந்து துளிர் பிராண்டினுடைய மஞ்சள் தூள், இது வந்து வேறொரு பிராண்டினுடைய மஞ்சள் தூள். இது வந்து ஆர்கானிக், இது வந்து இன்ஆர்கானிக்ங்கிறது இங்கே உறுதிப்படுத்த முடியும். ஒன்று, இந்த மஞ்சள் தூள் பார்த்தீங்கன்னா நேச்சுரலான கலரில் தான் இருக்கும், கொஞ்சம் மங்குன மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டார்க்காக இருக்கும். இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த மஞ்சள் தூளை நம்ம எந்த விதமான செயற்கை நிறமைகளையும் சேர்த்துறது இல்லை. அது எப்படி வருதோ அப்படியே நம்ம அரைச்சி பவுடராக மாற்றி தர்றோம். ஏன் அப்படின்னா இதை வந்து இயற்கையான முறையில் கொடுத்தா மட்டும்தான் இதனுடைய பண்புகள் மாறாமல் இருக்கும். கலர் வேணும், இதில் அழகு வேணும் அப்படின்னு நம்ம சேர்த்தணும் அப்படின்னா அது வந்து மக்களுக்கு ஒவ்வாமையை ஏற்படுத்திடும். அதுக்காக நேச்சுரலாக என்ன கலர் வருதோ அந்த கலரை அப்படியே நம்ம கொடுத்துருக்குறோம். இரண்டாவது மணம். கலரை வந்து என்னால் காட்ட முடியும். மணம் நீங்கள் வாங்கி வெளியில ஒரு பிராண்டினுடைய ஒரு சிட்டிகையும் நம்மளுடைய துளிர் மஞ்சள் தூள் ஒரு சிட்டிகையும் எடுத்து முகந்து பார்க்கும்போது மட்டும்தான் உங்களால் அது எந்த அளவிற்கு ஒரிஜினலாக இருக்கு அப்படிங்கிறது உங்களால் உணர முடியும். ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் அப்படிம்பாங்க. இதனுடைய மணத்தையும் நிறத்தையும் நீங்க பார்க்கும்போதே இதுதான் ஒரிஜினல் அப்படிங்கிறது உங்களால உணர முடியும் அப்படிங்கிறத அடித்து ஆணித்தரமா இந்த இடத்துல நான் சொல்றேன். மூணாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா இதனுடைய தரம். இதுல என்ன இருக்கு அப்படின்னா இந்த மஞ்சள் அப்படின்னாவே குர்குமின் தான். அந்த குர்குமின் தான் anti oxidant, anti inflammatory, anti bacterial பயன்பட்டு நமக்கு கேன்சர் வராம தடுக்கிற முக்கிய பங்கு வகிக்குது. அந்த குர்குமின் கண்டென்ட் பார்த்தீங்க அப்படின்னா எங்க மஞ்சள் தூளை துளிர் பிராண்ட் மஞ்சள் தூள்ல அஞ்சு புள்ளி மூணு குர்குமின் கண்டென்ட் இருக்கு. இந்த மஞ்சள் தரத்திற்கான காரணம் என்ன அப்படின்னா, மற்றவங்க வந்து ரசாயன உரங்களையும் போடுறாங்க, இயற்கை உரங்களையும் போடுறாங்க. எங்க மஞ்சள் எங்களுடைய கண் பார்வையில இயற்கை உரங்களை மட்டுமே வச்சு விளைய வைக்கிறோம். அப்படி விளைய வச்ச மஞ்சளை எடுத்துட்டு வந்து வேவிக்கிறது இல்லை, மற்றவங்க வேவிச்சு கொடுப்பாங்க. நம்ம பச்சை மஞ்சளாக தான் அரைக்கிறோம். இந்த பச்சை மஞ்சள் வந்து எடுத்துட்டு வந்து நல்லா கழுவி வாஷ் பண்ணுறோம். வாஷ் பண்ண மஞ்சளை எடுத்து சின்ன சின்ன அஞ்சு எம்எம் துண்டுகளாக சீவரோம். மிஷினில் வச்சு சீவனத்துக்கு அப்புறமா சோலார் ட்ரையரில் காய வைக்கிறோம். காய வச்சதுக்கு அப்புறமா எஸ்எஸ் பல்வரைசரில் அரைக்கிறோம். அப்படி பண்ணும்போது நிறம் நல்லா இருக்கும், மணம் நல்லா இருக்கும், குர்குமின் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு நோய் எதிர்ப்பு ஆற்றல் அதிகமாக இருக்கும் துளிர் மஞ்சள் தூள்ல. அதனால தான் இவ்வளவு வித்தியாசங்கள் இதில் இருக்கு அப்படிங்கிறத இந்த இடத்த நான் பதிவு பண்ணுறேன். எங்களுடைய துளிர் மஞ்சள் தூள் வேணும் அப்படின்னா Thulir Organic dot co அப்படிங்கிற வெப்சைட்டை கிளிக் பண்ணி உள்ளே போய் துளிர் மஞ்சள் தூளை நீங்கள் ஆன்லைனில் வாங்கிக்கலாம்.